அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகளை பற்றி நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதுல எந்தெந்த அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிப்ரவரி 1, 2025 முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முதலாவதாக சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான தற்போதைய வட்டி விகிதங்களை மாற்றும் வாய்ப்புகள் உள்ளன. பொது வருங்கால வைப்பு நிதி, மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா, தேசிய சேமிப்பு சான்றிதழ், தபால் அலுவலக நேர வைப்பு, மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் மற்றும் தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் போன்றவற்றின் வட்டி விகிதம் மாற்றப்படலாம். அடுத்த அறிவிப்பாக காற்று நிரப்பப்பட்ட பானங்கள், சிகரெட்டுகள், புகையிலை மற்றும் தொடர்புடைய பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரியை தற்போதைய 28% இருந்து 35% உயர்த்த முடிவு செய்யப்பட்டு உள்ளதாக ஜிஎஸ்டி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரி மாதம் முதல் இந்த மாற்றம் அமலுக்கு வரலாம். அதே போல ரூபாய் 1500 வரையிலான ஆயத்த ஆடைகளுக்கு 5% ஜிஎஸ்டியும், 1500 முதல் 10,000 வரை உள்ள ஆடைகளுக்கு 18% வரி விதிக்கப்படும். 10,000 ரூபாய்க்கு மேல் உள்ள ஆடைகளுக்கு 28% வரி விதிக்கப்படும். மொத்தத்தில் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு 148 பொருட்களான வரி விகிதங்களை மாற்ற முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக கடந்த வருடம் பட்ஜெட்டில் வருமான வரி மாற்றப்படவில்லை. இந்த வருடம் பட்ஜெட்டில் 2 மாற்றங்கள் வரலாம் என்கிறார்கள். வருமான வரியில் பழைய முறையை நீக்குவதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகள், அதாவது சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படலாம். அதேபோல் புதிய வரி முறையில் சலுகைகள் அதிகரிக்கப்படலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-26 பட்ஜெட்டில் வருமான வரி ஸ்லாப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு 10 லட்சம் வரை சம்பளம் வாங்கும் நபர்கள் வரி செலுத்துவதில் இருந்து விலக்கு பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஆட்டோ கட்டணம் உயரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆட்டோ சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் டி.ஏ. ஜாகீர் ஹுசைன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதல் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு 50 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். அதன் பிறகு ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்திற்கும் ரூபாய் 18 வசூலிக்கப்படும். இரவு கட்டணம் பகலை விட 50% அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா காலத்துக்கு பிறகு மூத்த குடிமக்களின் ரயில் பயண கட்டண சலுகை நிறுத்தப்பட்டது. வருகிற பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை மீண்டும் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.